இலங்கையில் அமுலுக்கு வரும் புதிய நடைமுறை. ஜனாதிபதி தலைமையில் நடத்தப்பட உள்ள சர்வ கட்சி கூட்டம். அனுரகுமாரவா விஜய வீரவா துரோகி, ராஜித கேள்வி. தேர்தல் சட்ட மீறல்கள் மற்றும் வன்முறைகளின் அடிப்படையில் 55 பேர் கைது. இளம் குடும்பஸ்தர் கொடூரமாக கொலை, சிதறி கிடந்த உடற்பாகங்கள். அமெரிக்காவின் புதிய வரி, ஜூலியஸ் அஜித் நேரில் பேச்சு. போப் பிரான்சிஸை சந்தித்த பிரித்தானிய மன்னர். சீனாவின் முதியோர் இல்லம் ஒன்றில் திடீர் விபத்து, 20 பேர் பலி. யாழில் முற்றுகையிடப்பட்ட விபச்சார விடுதி, சிக்கிய பெண்கள். வடக்கில் மூடப்பட உள்ள பல பாடசாலைகள், கல்வி அமைச்சு வெளியிட்ட தகவல். கனடாவில் வீட்டு வாடகை தொடர்பில் வெளியான தகவல். கனடாவில் தனியார் துறையில் பணியாற்றுவோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்பதற்கு அட்டை மூலம் பணம் செலுத்த அனுமதிக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்த நடைமுறை அடுத்து வரும் நாட்களில் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய இந்த பரீட்சார்த்த திட்டம் கொட்டாவ மற்றும் கடவத்த சந்திப்புகளில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்பதற்கு டெபிட் மற்றும் கிரெடிட் அட்டைகள் மற்றும் QR குறியீடுகளை பயன்படுத்தி பணம் செலுத்த முடியும். இந்த திட்டத்தை தொடர்ந்து மே மாதம் முதல் நாட்டிலுள்ள அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் அட்டை மூலம் பணம் செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் சர்வகட்சி கூட்டம் ஒன்று இன்று இடம்பெறவுள்ளது. அமெரிக்காவின் வரி அறிவிப்பு தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக இந்த கூட்டம் நடத்தப்பட உள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று முற்பகல் 11 மணியளவில் இந்த கூட்டம் இடம்பெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் வரி அறிவிப்பு தொடர்பாக அரசாங்கம் இதுவரையில் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து இதன்போது எதிர்க்கட்சிகளின் தலைவர்களுக்கு தெளிவுபடுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஜேவிபியின் தற்போதைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவா அல்லது ஸ்தாபகர் தலைவர் ரோகண விஜய வீரவா துரோகி என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் ராஜித சேனாரத்ன இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். இந்த இருவரில் ஒருவர் துரோகியாகும் என அவர் இணைய ஊடகம் ஒன்றுக்கு செவ்வியளித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க நேர்மையானவர் என்றால் விஜயவீர பெரிய பொய்யராகவோ அல்லது துரோகியாகவோ இருக்கக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜேவிபியின் ஸ்தாபகர் ரோகண விஜயவீர இந்திய விரிவாக்க கொள்கை 13ஆம் திருத்த சட்டம் மற்றும் மாகாண சபை முறைமை என்பவற்றை எதிர்த்து நாடு முழுவதும் போராட்டங்களை நடத்தியவர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க திருகோணமலை எண்ணெய் குதம், சம்பூர் மின் திட்டம் போன்றவற்றை இந்தியாவுக்கு வழங்குகின்றார். இந்த இரண்டு பேரில் ஒருவர் மட்டுமே நேர்மையானவராக இருக்க வேண்டும் என ராஜித சேனாரத்ன குறிப்பிட்டுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்ட மீறல்கள் மற்றும் வன்முறைகளின் அடிப்படையில் 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் 13 பேர் வேட்பாளர்கள் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் 11 வாகனங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. போலீசாருக்கு இதுவரை மொத்தமாக 123 முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவை மார்ச் 3ஆம் தேதி முதல் ஏப்ரல் 9ஆம் தேதி வரை காலை 6 மணி வரை பதிவாகிய குற்ற செயல்களாகும். இவ்வாறு செய்யப்பட்ட முறைப்பாடுகளில் 24 வன்முறை சம்பந்தமானவை, 99 தேர்தல் சட்ட மீறல்கள் சம்பந்தமானவை என தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தல் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தகாத உறவு காரணமாக 35 வயதான திருமணமான 2 பிள்ளைகளின் தந்தை ஒருவர் கொலை செய்யப்பட்டு அவரது உடல் எரிக்கப்பட்டுள்ளது. குளிக்கடை மெதவாஜி பகுதியைச் சேர்ந்த நிசான் புத்திக என்ற நபரின் தகாத உறவு காரணமாக ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து இந்த கொலை நடந்ததாக தெரிய வந்துள்ளது. புதர் ஒன்றில் இருந்து கொலை செய்யப்பட்ட நபரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இறந்தவரின் உடலை டயர்கள் வைத்து எரிக்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொலையில் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபர்கள் அனுராதபுரத்தின் லோககஸ்வெவ பகுதியில் வாடகை வீட்டில் தங்கியிருந்த போது புத்தளம் பிரிவின் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட நபரின் உடல் எரிந்த நிலையில் காணப்பட்டதுடன் உடல் பாகங்கள் அந்த இடத்தில் முழுவதும் சிதறி கிடந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. அத்துடன் இலங்கையின் ஏற்றுமதிக்கு அமெரிக்காவால் விதிக்கப்பட்டுள்ள புதிய வரி சம்பந்தமாகவும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கத்தோலிக்க திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸை பிரித்தானிய மன்னர் சார்லஸ் சந்தித்துள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி மூச்சுக்குழாய் அழற்சி காரணமாக போப் பிரான்சிஸ் ரோம் நகரில் உள்ள ஜெமிலி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு நுரையீரல் தொற்று மற்றும் சுவாச குழாய் பாதிப்பு போன்ற நோய்கள் இருந்துள்ளன. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேலான சிகிச்சையின் பின்னர் வத்திக்கான் ஆலயத்திற்கு திரும்பிய போப் பிரான்சிஸ் அங்கு ஓய்வெடுத்து வருகின்றார். இந்நிலையில் இத்தாலியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள மன்னர் சார்லஸ் மற்றும் அவரது மனைவி கமிலா தம்பதியினர் போப் பிரான்சிஸை சந்தித்து அவரது உடல்நலம் குறித்து கலந்துரையாடியுள்ளனர். வடக்கு சீனாவின் ஹவே மாகாணத்தில் உள்ள லாங்குவா கவுண்டியில் உள்ள முதியோர் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் மொத்தம் 20 பேர் உயிரிழந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறித்த முதியோர் இல்லத்தின் மீதமுள்ள முதியவர்கள் மேலதிக கண்காணிப்பு மற்றும் சிகிச்சைக்காக அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மீட்பு முயற்சிகள் மற்றும் பின்தொடர்பு பணிகளை மேற்பார்வையிட ஹவே மாகாண அரசு மற்றும் செங்கடை நகராட்சி அரசாங்கத்தின் நிபுணர் குழுக்கள் சம்பவ இடத்துக்கு சென்றுள்ளன. தீ விபத்துக்கான காரணம் தற்போது விசாரணையில் உள்ளது. தற்போது அடுக்குமாடி குடியிருப்பின் பொறுப்பாளரான தொடர்புடைய நபரை உள்ளூர் போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் விபத்துக்கான காரணம் குறித்த விசாரணை, பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதல் அளித்தல் மற்றும் பிற பணிகள் ஒழுங்கான முறைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சீனா மத்திய தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. தீ விபத்து தொடர்பான விசாரணைகளை மேற்பார்வையிட சீனாவின் மாநில கவுன்சிலின் பணி பாதுகாப்பு குழு அறிவித்துள்ளது.
யாழில் விபச்சாரம் நடைபெறுவதாக சந்தேகிக்கப்பட்ட வீடொன்று காவல்துறையினரால் முற்றுகையிடப்பட்டுள்ளதுடன் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை சாவகச்சேரி காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட நாவற்குழி பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. நாவற்குழி தொடருந்து நிலையத்திற்கு அருகாமையில் சந்தேகத்துக்கிடமான வகையில் வீட்டில் இயங்கி வந்த விபச்சார விடுதியே யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் முற்றுகையிடப்பட்டுள்ளது. இதன்போது 68 வயதான வீட்டின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டதுடன் அளவெட்டி, குருநாகல், கொடிகாமம் போன்ற பிரதேசங்களைச் சேர்ந்த 3, 40, 42, 53 வயதுடைய 3 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான நால்வரையும் சாவகச்சேரி காவல்துறையினர் ஊடாக சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தின் 13 கல்வி வலயங்களிலும் உள்ள பாடசாலைகளிலிருந்து 56 பாடசாலைகளை விரைவில் மூடுவதற்கான நடவடிக்கையில் கல்வி அமைச்சு ஈடுபட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் 50க்கும் குறைந்த மாணவர்கள் கல்வி கற்கும் 266 பாடசாலைகள் உள்ளன என்ற அதிர்ச்சி தகவலை வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நாடு முழுவதும் 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்டுள்ள பாடசாலைகளை 3 கிலோமீட்டருக்குள் வேறு பாடசாலை இருப்பின் அவற்றை மூடுவதற்கு தற்போதைய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கில் தற்போதுள்ள 13 கல்வி வலயங்களிலும் 981 பாடசாலைகள் இயங்குகின்றன. இந்த 981 பாடசாலைகளில் 2,29,000 மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். இதிலும் மிக மோசமான நிலைமையாக 266 பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்களே கல்வி கற்கின்றமையும் வடக்கு மாகாணத்தில் கல்வி அமைச்சால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. 266 பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி கற்கின்ற போதும் 3 கிலோமீட்டர் தூரத்துக்குள் வேறு பாடசாலைகள் இல்லாத நிலை, கடல் கடந்த சூழல், விசேட தேவை என்பவற்றை கருத்தில் கொண்டு மூடப்பட வேண்டிய பாடசாலைகளுக்கான பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மூடப்படும் நிலையில் வடக்கில் 56 பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தில் 50க்கும் குறைந்த மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 95 பாடசாலைகளும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 20 பாடசாலைகளும், மன்னார் மாவட்டத்தில் 41 பாடசாலைகளும், வவுனியா மாவட்டத்தில் 72 பாடசாலைகளும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 37 பாடசாலைகளும் இயங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் மூடப்படும் நிலையில் காணப்படும் 56 பாடசாலைகளிலும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலேயே அதிக பாடசாலைகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் வீட்டு வாடகைகள் தொடர்ந்தும் குறைவடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனேடிய வீட்டு வாடகை தொடர்பில் வெளியான புதிய அறிக்கையில் கடந்த மார்ச் மாதத்தில் கனடாவில் தேசிய சராசரி வீடுகள் வாடகை $2,119 காணப்பட்டது. இது கடந்த 6 மாதங்களாக தொடர்ந்த வருடாந்த குறைவை தொடர்ந்து பதிவு செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. Rentals.ca மற்றும் அர்பனேஷன் நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள மாதாந்த தரவுகளில் கடந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் மார்ச் மாதத்தில் வீடுகள் வாடகை 2.8 வீதத்தால் குறைந்துள்ளன. எனினும் பிப்ரவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் மார்ச் மாதத்தில் வாடகை விலை 1.5% உயர்ந்துள்ளது. இது கடந்த செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு முதல் முறையாக மாதாந்த அடிப்படையில் ஏற்படும் உயர்வாகும். முந்தைய மாதங்களை விட மார்ச்சில் வாடகைக்கு வீடுகளை பெற்றுக் கொள்வோரின் செயற்பாடுகள் அதிகரித்துள்ளது. இது வாடகை மலிவாக உள்ளதற்கும் காரணமாக இருக்கலாம். இருப்பினும் அமெரிக்காவுடன் உள்ள வர்த்தக மோதலால் ஏற்படும் எதிர்மறையான பொருளாதார பாதிப்பும் வேலை இழப்பும் வரும் நாட்களில் வாடகை விலைகளுக்கு மேலும் அழுத்தம் ஏற்படக்கூடும் என குறிப்பிடப்படுகின்றது. மேலும் கோவிட்-19 தொற்று தொடங்கிய 2020 மார்ச் மாதத்துடன் ஒப்பிடுகையில் சராசரி வாடகை இப்போது 17.8 அதிகமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் தனியார் துறையில் பணியாற்றுவோருக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை கனடிய அரசு அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தற்போது கனடாவில் விலைவாசி அதிகரித்து வரும் நிலையில் இந்த அறிவிப்பை கனடா அரசு வெளியிட்டுள்ளது. அத்துடன் தற்காலிக வேலை செய்வோருக்கும் இந்த ஊதிய உயர்வு பொருந்தும் என்பதால் கனடாவில் கல்வி கற்கும் இந்தியர்கள் உட்பட ஏராளமானோர் இந்த ஊதிய உயர்வால் பலனடைய உள்ளனர். அதன்படி ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் அரசாங்கத்தால் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ள தனியார் துறை நிறுவனங்களில் பணி செய்வோருக்கான குறைந்தபட்ச பெறல் ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு 17.30 கனேடிய டாலர்களில் இருந்து 17.75 டாலர்களாக உயர்கிறது. இலங்கை மதிப்பில் பார்த்தால் ஒரு மணி நேரத்துக்கான குறைந்தபட்ச ஊதியம் 3608.27 ரூபாயிலிருந்து 3702.13 ரூபாயாக உயர்ந்துள்ளது.